வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் மாங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
பாருங்கள்,
பார்த்தீங்களா, கடையில் இன்னைக்கு போனேன்னா ஊறுகாய் போடலான்ட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஊறுகாய் போடலான்ட்டு வாங்கிட்டு வந்தது. இப்போ
இன்னைக்கு வந்து சாப்பிட்டுட்ருக்கோம்.
நல்லா புளிப்பு மாங்காய்
சூப்பர். உப்பு காரம் போட்டு சாப்பிட்றது வந்து செம.
செமையா இருக்கு.
இன்னும் கட் பண்ணி சாப்பிட்டா நல்ல புளிப்பு, நல்ல இல்லையெல்லாம் ஜிவ்வுன்னு இருந்த அப்படியே
மாங்காய் சாப்பாடு செய்யலான்ட்டு வாங்கிட்டு வந்தேன். என் பொண்ணு வேண்டாமா, அறுத்து கூட சாப்பிடலாம் உப்பு காரம் போட்டுன்னா. நான் உப்பு காரம் போட்டு 3 பேரும் உட்காந்து ரவுண்டை கட்டி தின்னுட்டு இருக்கோம்.
ரவுண்டு கட்டி நான் கடைக்கு போனது கூட.
செமையா இருக்கு.
இப்படி சாப்பிட்டா சாப்பிட்டுக்கலாம்.
மாங்காவை பார்த்தோம்.
மாங்காய் சாப்பாடு செஞ்சா அது வாயில வைக்கலன்னு என்ன பண்ண முடியும்?
நான் மாங்காய் பிரியர், எனக்கு மாங்காய்னா ரொம்ப இஷ்டம்.
எஸ், ரொம்பவே.
கொய்யா பழத்துக்கே உப்பு காரம் போட்டு திம்பேன், மாங்காவுக்கும் உப்பு காரம், திராட்சைக்கும் உப்பு காரம் போட்டு திம்பேன் நான். அந்த ஒரு பழக்கம் எனக்கு. அது என்னன்னு தெரியல, எனக்கு அந்த உப்பு காரம் போட்டு சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. சூப்பராக டேஸ்ட்டு வாங்க. உப்பு காரம் ஒரு தட்டையில் டப்பா மிளகாத்தூள் எந்திரிச்சு போகிற கட்டு போட்டுட்டு வாங்க மாங்காய் சாப்பிடலாம்.
இந்தா. ஆ.
சூப்பர் டேஸ்ட்டு மாங்காய். வாங்க சாப்பிடலாம். இந்தாங்க மாங்காய் சாப்பிடுங்க.
இந்த மாங்காய் இந்த ஊறுகாயினாவே வாய் அப்படியே ஜல்லு ஊறு அப்படியே.
எனக்கு இதை பார்த்தா அப்போவே அறுத்து திங்கணும் அப்படின்னு ஆசையே தான் வரும்.
ஒரு டைம் பப்பாளி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு கை வெட்டி தள்ளிட்டேன்.
பப்பாளி சாப்பிடும்போது சாப்பிடல, பப்பாளி வாங்கிட்டு வந்தேன்னா அறுக்கும்போது என்னாச்சு, கை விரலில் பட்டு அப்படியே அந்த
அவசரம் அவசரம். இங்க இல்ல, அவங்க அப்பா வீட்ல.
கை விரலில் பட்டு அப்படியே கை ரெண்டாக பொளந்த மாதிரி ஆயிடுச்சு. 6 மாதம் ஆச்சு அந்த தோல் வந்து ஜாயிண்ட் ஆகி சேர்றதுக்கு. ஆஸ்பத்திரிக்கு போய் கட்டு போட்டு இந்த சாப்பிட்ற விரல்லையே ஆயிடுச்சு. அப்போ இருந்து அந்த கத்தி மட்டும் நான் அறுக்கிறதுல வந்து பதமாக இருப்பேன்.
புளிப்புன்னா பயங்கரமாக சாப்பிடுவாங்க.
பாருங்க, மெதுவா இருக்கோன அவசரம்.
ஸோ நம்மளுக்கு புளிப்புனா பிடிக்கும் பார்த்தீங்களா.
அவசரம் இல்லை, கத்தி வந்து
மாங்காய் இந்த ஊறுகாயினாவே எல்லாத்துக்கும் நாக்கில் ஜல்லு ஊறும்.
சாப்பாடு சாப்பாடு
உண்மையா இல்லையா சொல்லுங்கள்,
ஆஹா கத்தி
பசி.
கமெண்டில் சொல்லுங்கள்.
வந்து சாணம் பிடிச்சி கத்தி வந்து மப்பை அறுத்தங்காட்டி கைக்கு வந்து பட்டுருச்சு.
அப்ப பசி மயக்கம்.
பசி இல்லை, இது என்ன பசிக்கா சாப்பிட்றாங்க, டேஸ்ட்டுக்கு சாப்பிட்றாங்க.
ருசியை வந்து வாயில் போயிடும். இந்த பாரு, ஊறுகாயின்னு சொன்னால் போதும்.
எப்பவுமே நான் மாங்காய் பெரிய.